அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகத்திலே யாருக்குமே கொடுக்காத, எந்த நபிமார்களுக்கும் கொடுக்காத ஆறு சிறப்புகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கு மட்டுமே தந்திருக்கின்றான் என்று இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு முஸ்லிம் ஷரீஃபிலே ஐநூற்றி இருபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபுத்தில்து அலல் அம்பியாஇ பிசித்தின், எல்லா நபிமார்களை விடவும் ஆறு விஷயங்களில் அல்லாஹ் என்னை சிறப்புப்படுத்தி இருக்கின்றான் என்று சொன்னார்கள். உலகத்தில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் உலகத்திலே வந்திருக்கின்றார்கள். அத்துணை நபிமார்களுடைய வரலாறும் சொல்லப்பட்டிருக்கின்றதா என்றால் இல்லை. குர்ஆனிலே இருபத்தி ஐந்து நபிமார்கள் பெயர் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கிறது. சரி, அந்த இருபத்தி ஐந்து நபிமார்களுடைய வரலாறு இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. குர்ஆன்ல அல் யசா அப்படிங்கிற ஒரு நபி அல்லாஹ் சொல்றான். அல் யசா அப்படிங்கிற நபி குறித்து எந்த தகவலுமே இல்லை குர்ஆன்ல. நபியா இருந்திருக்காங்க, ஆனா அவங்க குறித்து எந்த ஒரு தகவல், அவ்வரலாற்று செய்திகள், எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா முக்கியமான சில நபிமார்களை மட்டும் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி அவர்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய பாடம் படிப்பினைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்ப ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட நபிமார்கள் அனுப்பிய அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் வழங்காத ஒரு ஆறு தனிப்பெரும் சிறப்பை நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வழங்கி சிறப்புப்படுத்தி இருக்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதில் முதலாவது ஒன்று என்னவென்றால், உஅதீது ஜவாமிஅல் கலிம், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எனக்கு ஜவாமிஉல் கலிம் என்ற ஒரு சிறப்பை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான் என்று சொன்னார்கள். ஜவாமிஉல் கலிம் என்றால் வார்த்தை சுருக்கம், நிறைவான பொருள் அதற்குள்ளே இருக்கும். அதற்கு பேரு ஜவாமிஉல் கலிம் என்பதாக சொல்லுவார்கள். இரண்டு வரி மூன்று வரியிலே ஒரு விஷயத்தை சொல்லிவிடுவார்கள்.
ஆனால் அந்த இரண்டு வரி மூன்று வரி செய்தி இருக்கல்லவா, அதற்குள்ளே ஆயிரம் ஆயிரம் கருத்துக்கள் உள்ளே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு இதற்கு முன்னால் யாருக்கும் வழங்கப்படவில்லை, அது எனக்கு மட்டுமே வழங்கப்பட்டது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. தாயின் காலுக்கு கீழே சொர்க்கம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தைக்குள்ள ஆயிரம் ஆயிரம் விளக்க உரைகள் எழுதப்படும். பூமியில் இரக்கம் காட்டாதவன் மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் என்று சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தைக்குள்ளே ஆயிரம் ஆயிரம் விரிவுரைகள், கருத்து சரிவுகள் இருக்கும். இப்படி சின்ன சின்ன வார்த்தைகள் குறைவாக இருக்கும், அதிலே நிறைவான பொருள் அதற்குள்ளே இருக்கும். இப்படிப்பட்ட தனி சிறப்பு எனக்கு மட்டும் வழங்கப்பட்டது என்று சொன்னார்கள். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வனுசிர்து பிர்ருஅப். அல்லாஹ் எனக்கு வழங்கிய இரண்டாவது சிறப்பு என்னவென்றால், என்னை பார்த்தால் எதிரிகளுக்கு பயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். இது மிகப்பெரிய ஒரு சிறப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. நபிகள் நாயகத்தை எதிரிகள் பார்க்கின்ற பொழுது அவர்களை அறியாமலே அவர்களுக்கு பயம் வந்துடும். அல்லாஹ் மனசை, அவங்களுடைய உள்ளத்தை பயமுள்ள உள்ளமாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அவருடைய பார்வையை பயந்த அந்த பார்வையாக அல்லாஹ் மாற்றி விடுவான். ஒரு சிங்கம் புலியை பார்ப்ப பார்த்தால் எப்படி பயப்படுவோமோ அந்த பயத்தை அல்லாஹ் அவர்களுக்கு உண்டாக்கி விடுவான் எதிரிகளுக்கு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப எதிரிகள், படைகள், தாக்க வருபவர்கள் எத்தனை எத்தனை வரலாறுகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொல்லுவதற்காக வேண்டி வந்தவர்கள் எல்லாம் கலிமா சொல்லி இஸ்லாத்திற்குள்ளே வந்தார்கள். அல்லாஹ் அப்படியே கல்ப மாத்தினான். அப்ப எதிரிகளுடைய உள்ளத்திலே பயத்தை கொடுக்கக்கூடிய அந்த சிறப்பு அல்லாஹ் எனக்கு மட்டுமே கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னார்கள். இரண்டாவது. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உஹில்லத் லியல் கனாயிம், யுத்தங்களிலே வெற்றி பெற்றதற்கு பிறகு எதிரிகளெல்லாம் விட்டு சென்ற பொருளுக்கு கனீமத் பொருள் என்று சொல்லுவார்கள். அந்த கனீமத் பொருளை அல்லாஹ் எனக்கு ஹலாலாக ஆக்கி இருக்கின்றார் என்று சொன்னார்கள். இதற்கு முன்னால் எத்தனையோ யுத்தங்கள் நடந்திருக்கிறது, எவ்வளவோ எதிரிகள் பொருட்களை விட்டு விட்டு செல்லுவார்கள். ஆனால் எந்த நபிமார்களுக்கும் அந்த பொருளை எடுத்து பயன்படுத்துவது கூடாது என்ற ஒரு சட்டம் இருந்தது. ஆனால் அல்லாஹ் எனக்கு அதை ஹலாலாக ஆக்கி கொடுத்தான். அப்ப யுத்த களங்களிலே கிடைக்கக்கூடிய பொருட்கள் எனக்கு ஹலால், இது எனக்கு தனிப்பட்ட சிறப்பு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாக சொன்னார்கள். நாலாவதாக வஜுஇலத் லியல் அர்து தஹூரா வ மஸ்ஜிதா. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பூமியை எனக்கு அல்லாஹ் சுத்தமாக ஆக்கி கொடுத்திருக்கின்றான். சுத்தமாக ஆக்கி கொடுத்தது மட்டுமல்லாமல் அதை சஜிதா செய்யக்கூடிய இடமாக, பள்ளியாக அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு கொடுத்த தனி சிறப்பான நாலாவது விஷயத்தை சொல்லுவார்கள். இதற்கு முன்னால் நாமெல்லாம் இதற்கு முன்னால் பல தடவை கேள்விப்பட்டிருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுக்கு அப்படி அல்லாஹ் கொடுக்கவில்லை. குறிப்பிட்ட சில பள்ளிவாசல்கள் இருக்கும், அங்குதான் தொழ முடியும். ஆனால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பு என்னவென்றால், உலகத்திலே எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் தொழுது கொள்ளலாம், அந்த இடம் உங்களுக்கு தூய்மையாக ஆக்கப்பட்டு தந்திருக்கிறது. வீடாக இருக்கட்டும், பள்ளியாக இருக்கட்டும், அல்லது இதர பல இடங்களாக இருக்கட்டும், பாலைவனமோ கடலோ எங்கு வேண்டாலும் நீங்கள் தொழுது கொள்ளலாம். அல்லாஹ் அனைத்தையும் உங்களுக்கு மஸ்ஜிதாக சுத்தமாக அல்லாஹ் ஆக்கி கொடுத்திருக்கின்றான். இது எனக்கு மட்டுமே அல்லாஹ் கொடுத்த நாலாவது சிறப்பு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. ஐந்தாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த தனி சிறப்பு, வ உர்சில்து இலல் ஹல்கி காஃபா, நான் அனைத்து படைப்புகளுக்கும் நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா படைப்புகளுக்கும் நபி என்றால் என்ன? இதற்கு முன்னால் வந்த அனைத்து நபிமார்களும் மனிதர்களுக்கு மட்டும்தான் நபி, மனிதர்களுக்கு மட்டும்தான் நபி, அந்த சமூகத்திற்கு மட்டும்தான் நபி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனித இனம், ஜின் இனம், கால்நடைகள், பறந்து செல்லக்கூடிய பறவைகள், ஊர்ந்து செல்லக்கூடிய புழுப்பூச்சிகள் மற்றும் என்னென்ன படைப்புகள் எல்லாம் இருக்கிறதோ அத்துணை படைப்புகளுக்கும் நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன். இது எனக்கு கொடுத்த ஐந்தாவது சிறப்பு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆறாவதாக அல்லாஹ் என்னை சிறப்புப்படுத்தி இருக்கின்றான். எதன் மூலியமாக தெரியுமா? வ ஹுதிம பியன் நபியூன், என்னோடு நபி நபிமார்களுடைய வருகை முடித்து வைக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நபி கிடையாது, கடைசி நபி அவங்க தான். வஹாத்தமுன் நபியின் என்பதாக அல்லாஹ் திருமறையில சொல்றான். அவர்களுக்கு பின்னால் கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் நபி. இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஆறாவது சிறப்பு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மற்ற நபிமார்களை விட அல்லாஹ் எனக்கு ஆறு விஷயத்தை ஆறு விஷயத்திலே அல்லாஹ் எனக்கு சிறப்பு படுத்தி இருக்கின்றான் என்பதாக ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்றாங்க.
கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதையுமே கேட்டு கேட்டு அவர்கள் பெற்றதே கிடையாது. என்னை யா அல்லாஹ் இப்படி சிறப்புப்படுத்து, அப்படி சிறப்புப்படுத்து, எனக்கு அதை கொடு இதை கொடு என்பதாக கேட்டதில்லை. கேட்காமல் இருப்பதின் காரணமாக அல்லாஹ் சும்மா விட்டு விடுவானா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்காவிட்டாலும் சரி, யாருக்குமே கொடுக்காத சிறப்புகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கொடுப்பான் என்பதற்கு இந்த ஹதீஸ் மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னத்துக்கள் அனைத்தையும் முழுமையாக பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களின் மீது அதிகம் அதிகம் பாசம் வைக்கக்கூடிய முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.